ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சின்ன அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து வெள்ளைப்பாகல் பறிச்சிக்கலாங்க. இந்த செடி மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எறும்பு பவுட்ருங்க, அதாவது கத்திரி செடி பவுட்ருங்க. நிறைய கொடிங்களில் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு எரிக்கிச்சிங்க. அதனால் சரி எறும்பு பவுட்ரு தூவி விட்ருக்குறேங்க செடிக்கு. ஒரு நாள் வச்சுருப்போங்க, அப்புறம் செடியை கழுவி விட்ருவோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு இந்த எறும்பு, இந்த பேனு தொல்லை, இந்த என்னது மாவுப்பூச்சி தொல்லை, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுங்க. வாரத்துக்கு அந்த எறும்பு அதிகமாக நடமாடுதுன்னு உங்களுக்கு செடியில் தோணுச்சுன்னா ஒரே ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எறும்பு கொஞ்சம் கட்டுப்பாடுக்கு வந்துடுங்க. எறும்பு தாங்க எல்லாத்துக்குமே காரணம். ஏன்னா எறும்பு தான் அந்த மாவு பூச்சியும் இருக்கிறதுனால எறும்பு வந்துடுதுங்க. அதனால் எறும்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வரவிடாத வச்சுக்கணுங்க செடிக்கு. எறும்பு வந்துச்சுனாவே நம்மளுக்கு வந்து செடி வீணாக பாழாயிடுதுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய கார்டனை நான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கிறேங்க. அதை நான் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதாவது பால்கோவா வந்து ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், எல்லாம் எப்படி பவுட்ரு பாருங்கள், தூவி விட்ருக்கோம் பாருங்கள். நீங்கள் அதனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இதை காட்டுறேங்க நான். ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து எனக்கு நிறைய ரிப்பீட் ஆகிட்டே இருக்குங்க. எறும்பு வருதுங்க என் செடிக்கு, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அதனால தான் இந்த எறும்பு தொல்லையை நிறைய பேர் சந்திக்கிறீங்கன்றதுனால தான் நானும் வந்து இதை ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்றதுக்கு வேண்டிதாங்க இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போடுறதுக்கு காரணமே அதுதாங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு எறும்பும் வராதுங்க. ரெண்டாவது நம்மளுக்கு காயும் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் ஆகாதுங்க. நல்லாயிருக்கும், காயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொடிங்களுக்கும் எந்த பாதிப்பும் வராதுங்க. ஏன்னா இது எறும்புக்குன்னே வர பவுட்ரு தாங்க. அதனால இது வந்து கெமிக்கல் இல்லைங்க. எறும்புக்கு மட்டும்தான் கொஞ்சம் நம்மளுக்கு இதாக, அது எறும்புமே சாவறது கிடையாதுங்க, ஓடிடுங்க. இந்த பவுட்ருக்கு அவ்வளோதாங்க பவரே. அதனால் இது ஒன்றும் ரொம்பலாம் ஒன்றும் கெமிக்கல் கிடையாதுங்க. இது இதுக்குன்னே வர பவுட்ருங்க. இப்போ எப்படி நம்ம எறும்பு சாக் பீஸ் போடுறோம் வீட்டுக்குள்ளே, அது மாதிரி தாங்க இது பவுட்ராக விற்கிதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்குன்னா உரக்கடையில் கிடைக்குங்க. ஏன்னா அந்த கொஸ்டினும் வருங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. அதனால தான் அதையும் நான் சொல்லிட்டேங்க உங்களுக்கு. நான் உரக்கடையில் வாங்கி தாங்க போடுறேன். அதனால் உங்களுக்கும் உரக்கடையில் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்குங்க.
ஏன்னா எறும்பு தாங்க எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து செடியை வளர விடாத தடுக்கிறது எறும்பு தாங்க. அந்த வேருக்கடியெல்லாம் போய் கூண்டு கட்டின்னு தோண்டி போட்டுருதுங்க, மண்ணை பூரா தோண்டி போட்டுருதுங்க. அதனால தான் சரி இன்றைக்கி எல்லாம் தூவி விட்ருக்குறேன் பாருங்கள். பாருங்கள் அறுவடையை 2 பீக்கங்காய், 4 அவரைக்காய், 4 வெள்ளைப்பாகல், 3 புடலங்காய் இருக்குது, 4 பச்சை மிளகாய் இருக்குது. வாங்க செடியை எப்படி நான் க்ளீன் பண்ணுறதுன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்டுக்கு வெளியே இருக்கிற செடிங்க. உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோ நிறைய வீடியோவில் நான் காமிச்சிருப்பேங்க. மல்லிகைப்பூ செடி காமிச்சிருப்பேன், முல்லைப்பூ செடி காமிச்சிருப்பேன், திராட்சை கொடி காமிச்சிருப்பேன். அந்த கேப்பில் இதுங்க வல்லாரை, அப்புறம் குப்பை மேனி கீரை, அப்புறம் கணவாழைக்கீரை, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை இதெல்லாம் முளைச்சிருங்க. அதனால நான் என்ன பண்ணுவேன், சரி நல்லா வளர விட்ருவோங்க. வளர விட்டு ஒரே சரியாக எல்லாத்தையும் பிடுங்கின்னு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு ஒவ்வொரு இலையாக நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா கீரை தனி, வல்லாரை தனி, எல்லாமே பிரித்து எடுத்துக்கலாங்க. உக்காந்த வாக்கில் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் இதை க்ளீன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் நான். வீடியோவில் நேற்று போட்ட வீடியோவில் ஒரு கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. பெரிய அறுவடையில் ஒரு கமெண்ட்டு வந்திருந்ததுங்க. நல்ல தண்ணியில் மட்டும்தான் செடி வளருமான்னு சொல்லி கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. நல்ல தண்ணிலையும் வளருங்க சிஸ்டர், உப்பு தண்ணிலையும் வளருங்க சிஸ்டர். நான் வந்து லிக்விட் தண்ணியில் நல்லா வளரும் அப்படின்ட்டு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. லிக்விட் தண்ணி இப்போ ஊற்றுறதை பற்றி தாங்க அந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன். நல்ல தண்ணியில் வளருன்றதை விட எல்லா தண்ணியிலையுமே செடி வளருங்க. செடி வந்து எப்படி எந்த இதில் இருந்தாலுமே செடி வந்து வளருங்க. ஆனால் அது எப்படி வளருதுன்றது தாங்க நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. லிக்விட் தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா பூ நல்லா திரட்சியாக வைக்கும், காய் நல்லா பெருசாக ஆகும். அதுக்கு வேண்டி நான் அந்த லிக்விட் தண்ணி பற்றி நான் சொல்லியிருந்தேங்க அந்த வீடியோவில். உப்பு தண்ணிலையும் வளருங்க, நல்ல தண்ணிலையும் வளருங்க. தண்ணி பற்றிலாம் நான் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா எல்லா தண்ணிலையுமே நல்லா வளரக்கூடியது தாங்க இந்த இயற்கை படைத்த தாவரங்கள் அனைத்துமே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பசலைக்கீரை. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க. கொஞ்சமாக நீங்கள் ஒரு 2-3 செகண்டில் பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுத்துட்றீங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு முழுசாக தெரியறதில்லைங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுத்தா தான் எனக்குமே நல்லாயிருக்குங்க. பாருங்க ரோஸ் என்ன சூப்பராக இருக்குது.
இந்த செடிங்களுக்கு வளர்ச்சிக்கு என்ன போடுறீங்கன்னு சொல்லி அதுவுமே கமெண்ட் வருதுங்க. செடிங்களுக்கு வளர்ச்சிக்கு இப்போ நான் எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். அது பூரா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வல்லாரை கீரை இதெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துருவோங்க. மீதி இருக்கிற களைச்செடி என்ன பண்ணுவேன், ஒவ்வொரு செடிங்களுக்கும் ஒவ்வொரு 2 புடி அளவுக்கு நம்ம வேறான வேறான நான் வந்து குழி பறித்து புதைச்சி விட்ருவோங்க. அப்படி பண்ணும்போது அந்த களைச்செடிங்க வந்து அதுக்கு உரமாயிடுதுங்க. அப்படி ஆகும்போது எனக்கு செடிக்கு வந்து தனியாக உரம் போடணுன்ற அவசியம் இல்லாத போயிடுதுங்க. எனக்கு களைச்செடியே அதுக்கு உரமாக நான் கொடுக்கறதுனால எனக்கு திராட்சை கொடிக்காக இருக்கட்டும், எல்லா அந்த வெடி இருக்கிற அத்தனை செடிக்குமே நான் அப்படி தாங்க நான் எருவே நான் பயன்படுத்துறது கிடையாதுங்க. நான் வந்து இந்த களைச்செடியை தான் அதுக்கு எருவாகவே பயன்படுத்துகிறேங்க. அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து செடியை நல்லா வளர விட்டு க்ளீன் பண்ணிடுவேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த செடியை அந்தந்த வேரானை வந்து நான் வந்து புதைச்சி விட்ருவேங்க. தண்டுக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் விட்டாவே எனக்கு நல்லா பொத பொதன்னு நல்லா வளர்ந்துருங்க. அதுக்கப்புறம் செடியெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் களை எது எது தேவையில்லாத செடியெல்லாம் எடுத்து நான் வந்து வேர்க்கடலையில் புதைச்சி விட்டுருவோங்க. அதுவே அதுக்கு போதுமான எருவுங்க. ஏன்னா நல்லா வளருதுங்க. அந்த மாதிரி நான் பண்ண பண்ண பார்த்திங்கன்னா செடி நல்லா பெருசாக வளருதுங்க. வேணா உங்களுக்கு வந்து நான் முல்லைப்பூ இப்போ எப்படி பூ வைக்கிது அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் கவர் பண்ணி காட்டுறேங்க. ஏன்னா அப்போ அது எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குதுன்றத நானுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டலான்னு இருந்தேங்க. உங்களுக்கு வந்து அந்த முல்லைப்பூ செடியை ஒரே ஒரு செடி தாங்க எவ்வளோ பெருசு வளர்ந்து எவ்வளோ பூ வச்சிருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டணுன்னு ஆசைப்பட்றேங்க. நான் வந்து வேறு வேறு வீடியோவில் உங்களுக்கு வந்து அதை கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் தாங்க கார்டன் க்ளீன் பண்ணுறாரு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குப்பைமேனி கீரை, தண்டு கீரை, பசலைக்கீரைன்னு எல்லா கீரையுமே நல்லா இருக்குதுங்க. இந்த கீரையெல்லாம் நான் க்ளீன் பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் லாஸ்ட்டில் வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னுடைய கார்டன், எப்படி நான் கார்டனை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க. வாங்க எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். ஒரு பக்கெட் ரப்பர் இருக்குதுங்க வல்லாரை. அதாவது இது 5 லிட்டர் பக்கெட்டுங்க. ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் வல்லாரை. இது நான் வல்லாரை பொடியாக தாங்க செஞ்சு வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா பொடியாக செஞ்சு வச்சுக்கணும்னா எல்லா சமையலுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பசலைக்கீரைங்க. இவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். ஒரு கீரையே பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு மேலே வருங்க. இது பார்த்திங்கன்னா கணவாழைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே கலந்து இருக்குதுங்க. தண்டு கீரை அந்த மாதிரி கலந்து இருக்குதுங்க. இது மூணையும் நான் ஒரே ரகமாக சேர்த்தி விட்டுட்டுங்க. வாங்க அடுத்தது வந்து நம்ம ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வடை சட்டியில் ஒரு 2 லிட்டர் பால் ஊற்றிக்கிறேங்க. இப்போ வந்து லீவ் டேஸில் பசங்க வீட்டில் இருக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வீட்டில் நம்ம வந்து சுலபமாக எப்படி செய்கிறது அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் நான். வாங்க பார்க்கலாம். 2 லிட்டர் பால் எடுத்துருக்குறேங்க. அது நல்லா காய விடுங்க. பொங்கு வர வரைக்கும் நல்லா காய விடுங்க. பால்கோவா ஸ்வீட்டு வந்து ஈஸியாக செய்யலாங்க. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது கமெண்ட் கொடுங்க எனக்கு. நானும் அதை படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்போ லீவ் டேஸில் பசங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா இது நல்லா செஞ்சு கொடுக்கலாங்க. ஏன்னா இது பால் ஸ்வீட்டுன்றதுனால கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியான டிஷ் தாங்க இது. வீட்டில் எந்த ஸ்நாக்ஸாக இருந்தாலும் வீட்டில் செய்கிறது எல்லாமே ஹெல்த்தி தாங்க. என்ன சர்க்கரை நம்ம போடுறதுனால ஒயிட் சுகர் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாங்க பால்கோவாவுக்கு, தப்பில்லை. ஏன்னா அதுவே ஸ்வீட் தாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கினா போதுமானதுங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சி கொஞ்சம் வற்றி வருது பாருங்கள் பால். ஒரு 2 லிட்டர் பாலுக்கு ஒரு 1.25 லிட்ரு வர வரைக்கும் கொஞ்சம் காய விடுங்க. ஒரு 3/4 லிட்ரு வற்றினா போதுங்க. அதுக்கு மிச்சம் வற்ற வேண்டாங்க. அதுக்கு மிச்சம் வற்றினா நம்மளுக்கு வந்து ஸ்வீட்டு வந்து ரொம்ப கம்மியாக கிடச்சிருங்க. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் நான் அதில் கரைச்சி ஊற்றிக்கிறேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதில் நம்ம கலக்கணுங்க. கலக்கணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக பால் வந்து கெட்டிப்பட்டுருங்க. கெட்டிப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து ஸ்வீட் ரெடி ஆகிடுங்க. பால்கோவா ரெடி அப்படின்னு சொல்லிக்கலாங்க. அதாவது இது ஊற்றின பின்னாடி ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் செஞ்சோம்னா போதுங்க. நல்லா வற்றி வந்துடுங்க. அடி பிடிக்காதுங்க வடை சட்டியில். ஏன்னா இது வந்து நம்ம பாலில் செய்கிறதுனால அந்த பாலில் ஏற்கனவே வெண்ணெய் சத்து இருக்கிறதுனால நம்மளுக்கு அதிலே பசை இருக்குதுங்க. அதனால் வடை சட்டியில் வந்து ஒட்டுறதில்லைங்க. வேணா உங்களுக்கு வந்து நான் ஸ்வீட்டை வந்து தட்டில் ஊற்றின பின்னாடி உங்களுக்கு நான் வந்து வடை சட்டி காட்டுறேங்க. தீயாது எப்படி இருக்குது அப்படின்றது நீங்களும் பார்ப்பீங்க. இப்போ சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அது வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற இனிப்புக்கு நீங்கள் கலந்துக்குங்க.
நான் வந்து ஒரு 2 கப்பு போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் உள்ள ஒரு கப்புங்க. நான் 3 போட்டுக்கணுங்க. ஏன்னா இது வந்து சிவிட்டாக வேணுன்றதுனால சரி சிவிட்டு இருக்கட்டும்ன்ட்டு ஒரு 3 கப் போட்டிருக்குறேங்க. 2 இல்லைன்னா 3 போட்டுக்கலாங்க, தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை போட்ட பின்னாடி நம்மளுக்கு வந்து கெட்டி வந்து கொஞ்சம் லூஸ் போட்டுருங்க. அது அப்போ கொஞ்சம் நேரம் நம்ம கலக்கி கலக்கி விட விட அதுவுமே நம்மளுக்கு வந்து வற்றி வந்துடுங்க. ரொம்ப கெட்டியாகணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நம்மளுக்கு ஓரளவுக்கு கெட்டியானால் போதுமானதுங்க. தட்டில் நம்ம ஊற்றி ஆற வச்சோம்னாவே அது ஆறிடுங்க. அதனால் நம்மளுக்கு கெட்டி பட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இந்த பதம் சரியான பதங்க. இதை வந்து நம்ம வந்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் ஆனால் உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கடையில் விட நீ செய்கிறதாம்மா சூப்பராக இருக்குது அப்படின்னு என் பசங்க 2 பேருமே சொன்னாங்க. வாங்க தட்டில் ஊற்றிக்கலாம் பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டி இருந்தால் போதுங்க. ஆனால் ஸ்வீட்டு உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள், வடை சட்டியில் பாருங்கள், தீயவே இல்லை, ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த பால் ஏழுடைய பசை வந்து நம்மளுக்கு வந்து வடை சட்டியில் ஒட்டாதுங்க, தீயும் தீயாதுங்க. நம்ம வந்து கொஞ்சம் கிளறி விட்டோம்னா போதுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து தட்டில் வந்து அப்படியே கெட்டியாக நிற்கிது பாருங்கள். அந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதுமான பதங்க இது. இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூவிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 1.5 கிலோவுக்கு அளவுக்கு பால்கோவா கிடச்சிதுங்க. அந்த அளவுக்கு அவுட்டுன்னு வந்திருக்குதுங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் அவுட்டுன்னு வருதுங்க. இதே போடாத செஞ்சோம்னா ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக தாங்க வரும் பால்கோவா. அது நல்லா இன்னும் வற்ற விடணுங்க அப்படி செய்கிறதா இருந்தால். இது இருந்தால் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், ஏலக்காய் கொஞ்சம் தூவி விட்டுட்டுங்க. கொஞ்சம் ஆறுனதை நம்ம வந்து கட் பண்ணி கிளிப் போட்டுக்கலாங்க. வாங்க கிளிப் போடலாம். நல்லா ஆறிடுச்சுங்க பாருங்கள். இந்த பதத்துக்கு தாங்க வரும். ஜெல்லி மாதிரி இருக்குங்க, அழகாக இருக்குங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நல்லா ஜெல்லி மாதிரி அவங்களுக்கு பார்க்கவே பால் ஸ்வீட்டு சூப்பராக இருக்குதும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
டேஸ்ட்டு வரையும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சதுங்க. ஏன்னா நானுமே வந்து இது 2 டைம் ட்ரை பண்ணியிருக்குங்க, அவ்வளோதான். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வருங்க. பார்த்து அதுவும் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. இன்றைக்கி உங்களுக்கு வந்து கார்டன் வீடியோவும் காமிச்சிருக்கேன், அறுவடையும் காமிச்சிருக்கேன், ஒரு ஸ்வீட் காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜெல்லி மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். பால்கோவா ஸ்வீட் ஈஸியாக செய்யலாங்க. சூப்பராக இருக்குதுங்க. பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.